ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Learn with Vignesh. So RRB ALP CBAT exam date வந்தாச்சு இல்லையா? பட் ஆனால் இன்னும் நம்ம CBT 2 ரிசல்ட்ஸை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நான் இந்த வீடியோ பண்றேன், இந்த டைம் வரைக்கும் வரல இல்லையா? ஸோ இந்த சிபிஏடிக்கு நீங்க போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இ கால் லெட்டர் அப்படிங்கிறது ஒன்று கம்பல்சரி இருக்கணும். ப்ளஸ் இ கால் லெட்டர் இல்லாம இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ரயில்வே எக்ஸாம்லயே இந்த ஒரு எக்ஸாம் அண்ட் என்டிபிசியில் இதை கேட்பாங்க, அதுதான் விஷன் சர்டிஃபிகேட். ஓகேவா? ஸோ தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. இந்த விஷன் சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கணும், எங்க எடுக்கணும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஓகேவா, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஓகேவா, அந்த விஷன் சர்டிஃபிகேட் கம்பல்சரியா ஏன் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வேற எந்த டவுட்டுமே வராது விஷன் சர்டிஃபிகேட் ரிலேட்டடா. ஸோ இந்த விஷன் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சிங்கிள் பேஜ் பிடிஎஃபா, ஒரு பேஜ் பிடிஎஃபா நம்மளோட டெலிகிராம் சேனல்ல தனியாக கொடுத்துருக்கேன். விஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒரே ஒரு பேஜ். இந்த பேஜை நீங்க கம்பல்சரி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, சரியா? Even black and white print அவுட்டும் fine தான், கலர்லாம் தேவையில்லை. Black and white print out எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்க போக வேண்டியது ஒரு ஐ ஹாஸ்பிட்டலுக்கு, ஓகேவா? ஸோ இது நம்ம நோட்டிஃபிகேஷன், அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல இருந்து நான் எடுத்த ஒரு பேசேஜ் தான். அதுல நம்ம மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே விட்டுருவோம். இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, such candidates, such short listed candidates, அதாவது CBT 2ல ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க should produce their vision certificate in the prescribed format as per annexure 6. Official notificationல annexure 6ல இந்த ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. நான் தான் அந்த சிங்கிள் பேஜ் பிடிஎஃப்லயும் இதை தான் கொடுத்துருக்கேன். In original during the CBAT, failing which they will not be permitted to appear. So CBAT exam குள்ளேயே உங்களால போக முடியாது. E call letter proof plus இந்த விஷன் சர்டிஃபிகேட் இல்லாம எக்ஸாமுக்கே போக முடியாது. இதுதான் அந்த சிங்கிள் பேஜ் பிடிஎஃப், அதாவது அனெக்ஷர் 6. நான் இதை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க பண்ண வேண்டியது இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, ஓகேவா? இதை நீங்க ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா பிரைவேட் ஹாஸ்பிட்டலா அப்படின்னு கேட்குற எல்லாருக்கும் நீங்க ரெண்டுல எந்த ஹாஸ்பிட்டல்னாலும் போகலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க உங்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே அவங்க ஃபில்அப் பண்ணிடுவாங்க. இங்க ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருக்கும், சரியா? Photograph should be attested by the eye hospital, அதெல்லாமே அவங்க பண்ணுவாங்க. இங்க மெயினா நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடம், அதாவது name of the eye specialist, registration number of the eye specialist, ஓகேவா? ஸோ நீங்க எந்த டாக்டர் கிட்ட இந்த ஐ செக்அப் பண்றீங்களோ அவருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்சிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியால அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அந்த registration number of the eye specialist இங்க கம்பல்சரி.
அந்த ஐ ஸ்பெஷலிஸ்டோட நேம் இங்க கம்பல்சரி. இது ரெண்டுமே யார் உங்களுக்கு கொடுத்து இந்த இடத்துல அவங்களோட சீல் வந்துடும். இது மூணுமே பர்ஃபெக்டா பண்றாங்கன்னா அந்த டாக்டர் கிட்ட நீங்க போய் ஐ செக்அப் பண்ணிக்கலாம். அது பிரைவேட் ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் சரி, ஈவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் சரி. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உங்களுக்கு 6/6 ஐ விஷன் இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ALP தான் இருக்கிறதுலயே ஐ ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ரயில்வேஸ்ல டஃபா இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த 6/6 உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி இங்க மென்ஷன் பண்ணுவாங்க. 6/6 வித்தவுட் கிளாஸஸ் இங்க மென்ஷன் பண்ணுவாங்க. அண்ட் then இங்க என்ன வேல்யூ, ஸ்னெல் சார்ட் பார்த்து என்ன வேல்யூன்னு மென்ஷன் பண்ணிட்டு இங்க நார்மலா இங்க நார்மலா அப்படின்னு எழுதுவாங்க. தென் உங்களோட நேம் இங்க வந்துடும், உங்களோட போட்டோகிராஃப், அதுக்கு மேல சீல் அண்ட் அட்டஸ்டேஷன் வரும்னு நினைக்கிறேன். அண்ட் then இங்கே உங்களோட நேம், கீழே அவரோட நேம், அந்த ஸ்பெஷலிஸ்டோட நேம் அண்ட் அவரோட MCA registration number, place, date வந்துடும், சிக்னேச்சர் அண்ட் சீல் இங்க வந்துடும். ஸோ இதுல நீங்க 6/6 அண்ட் நார்மல் அப்படின்னு வந்தா மட்டும்தான் CBAT எக்ஸாமே கொடுக்க முடியும். 6/6 தவிர்த்து வேற ஏதாவது இருந்தாலும் உங்களால எக்ஸாம் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒன்ஸ் நீங்க இந்த 6/6 சர்டிபிகேட், அதாவது இந்த விஷன் சர்டிபிகேட் எடுத்துட்டீங்க, 6/6 இருக்கு அப்படின்னா நீங்க மெடிக்கலுக்குமே தைரியமா போகலாம். எந்த ஒரு டவுட்டும் எந்த ஒரு பயமும் இல்லாமையே நீங்க வந்து எக்ஸாம்ஸ்க்கு போகலாம், சாரி மெடிக்கலுக்கு போகலாம். பட் இங்க 6/6 இல்லை அப்படின்னா இதோடவே இந்த ப்ராசஸ்ல நீங்க வெளியே வந்துருவீங்க. சாரி. ஸோ இந்த விஷன் சர்டிபிகேட் எப்போ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெயிட் ஃபார் the result. ஓகேவா? ரிசல்ட்ஸ் ரொம்ப சீக்கிரமா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்ஸ் ரிசல்ட்ஸ் வந்ததுமே நீங்க இந்த விஷன் சர்டிபிகேட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கேன், வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல எடுக்கலாமா? இதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி என்கிட்ட கேட்ட டவுட்ஸ். அந்த மாதிரியும் நீங்க எடுக்கலாம். Only thing, name of the eye specialist ப்ராப்பரா இருக்கணும், அவங்களோட registration number, MCA registration number and seal, இது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும். ஸோ ஒன்ஸ் செக்அப் முடிச்ச உடனே அவங்க இதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்பராக கொடுத்துருவாங்க. ஸோ விஷன் சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.